ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அதாவது அசையா சொத்து, அது வாங்கிறதுக்கு அந்த ஆவணங்களில் பார்க்குறதுல என்ன முன்னெச்சரிக்கை இருக்கணுன்றதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஆவணம் இருக்குது. அது என்னென்னா, ரொம்ப சாதாரணமாக எல்லாருக்குமே பேசுகிறது தான் வில்லங்கம் பார்க்கறது அப்படின்றது. இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சொத்து வாங்குறதுனா வில்லங்கம் பார்க்கறது அப்படின்னு. அந்த வில்லங்கம் பார்த்தல் என்றால் என்ன, எப்படி பார்த்தா அது ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும், அந்த விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து ஆங்கிலத்தில் என்கம்பரன்ஸ் அப்படின்வாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை ENCUMBERANCE CERTIFICATE, வில்லங்க சான்றிதழ். சரி, இதை எங்கே வாங்குவது, அதனால் என்ன பயன், வில்லங்க சான்றிதழை யார் வேண்டுமானாலும் வாங்க முடியுமா அப்படின்னா, வில்லங்க சான்றிதழை யார் வேண்டுமானாலும் வாங்க முடியும். யாருன்னாக்கா இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆவணங்களை அந்த ஆவணத்தை சேர்ந்தவர்கள் தான் வாங்க முடியும். ஆனால் வில்லங்க சான்றிதழ் அந்த ப்ராப்பர்ட்டிக்கான பர்டிகுலர்ஸை கொடுக்கணும். இப்போ இந்த டோர் நம்பர், இந்த தெரு, அப்புறம் இந்த எக்ஸ்டென்ட், இந்த அளவுக்கு பரப்பளவு, அந்த நிலத்தினுடைய பரப்பளவு, அதனுடைய 4 எல்லைகள், அதனுடைய புல எண், புல எண்ணா சர்வே நம்பர், அப்புறம் அது எந்த கிராமம், பழைய கிராமம். இப்போ நீங்கள் சென்னையில் நகரமாக இருக்கிறதெல்லாம் கூட அந்த காலத்தில் கிராமம் தான். நீங்கள் வடபழனி, கோடம்பாக்கம் பகுதியெல்லாம் புலியூர் வில்லேஜ்னு தான் போடுவாங்க. இன்னும் மாம்பலம் வில்லேஜ் தான், மயிலாப்பூர் வில்லேஜ் தான், அப்போ பெரம்பூர் வில்லேஜ் தான். டாக்குமெண்ட் படி பார்த்தீங்கன்னா அப்படித்தான். அந்த எந்த வில்லேஜ், இந்த டீட்டெயில்ஸை கொடுக்கணும். கொடுத்தா யார் வேண்டுமானாலும் அந்த குறிப்பிட்ட காலம், எவ்வளோ காலம் வேணுமோ அதுக்கு வில்லங்க சான்றிதழ் வாங்கலாம். இப்போ நான் ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த சொத்துனுடைய டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட் பண்ணிவிட்டு நானே அப்ளை பண்ணலாம். அது நீங்கள் யார் அப்ளை பண்ணலாம் கேட்க மாட்டாங்க. சரி, எங்கே அப்ளை பண்ணுறது? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிக்கும் ஒரு சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ சென்னைன்னு எடுத்துக்கிட்டிங்க, உதாரணத்துக்கு சென்னை எடுத்துக்கொண்டால் வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை அப்படின்னு மாவட்ட பதிவகங்கள் வச்சுட்டு ஒவ்வொரு ஏரியாவிலையும் இருக்கும். திருவல்லிக்கேணியில் இருக்கும், சவுகார்பேட் இருக்கும், பெரியமேட்டு இருக்கும், இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கும். தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அந்த சொத்து, குறிப்பிட்ட சொத்து, நீங்கள் வாங்க விரும்பக்கூடிய சொத்து எந்த சார்பதிவக எல்லைக்குள் வருகிறதுன்னு தெரிந்து கொண்டு அந்த சார்பதிவகத்தில் போய் அப்ளை பண்ணணும்.
இப்போ நான் கோயம்புத்தூரில் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு மதுரையில் போய் அப்ளை பண்ண முடியுமா? முடியாது. சரி, நான் இப்போ மதுரையில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டினே வச்சுக்கோங்க, அங்கேயே எந்த சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்ன்னு பார்க்கணும். அங்கே தான் போய் அப்ளை பண்ணி வாங்கலாம். யார் வேண்டுமானாலும் வாங்கலாம். கன்சர்ன்டு சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வாங்கலாம். அப்புறம் இது எப்படி, என்ன கொடுப்பார்கள், இதனுடைய பயன் என்ன, ஏன் இதனுடைய அவசியம் என்ன அப்படி வச்சுங்க, பார்ப்பதற்கான அவசியம் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், உங்களுக்கு தெரியும். எந்த இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியினுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எதுவாக இருந்தாலும், அசையா சொத்து தொடர்பாக எந்த பரிமாற்றம் நிகழ்ந்தாலும் அது பதிவு செய்யப்பட வேண்டும். உயில் தவிர மற்றதை பதிவு செய்யணும். அது வந்து sale deed, settlement deed, gift deed, exchange deed, எதுவாக ஒன்றா இருக்கட்டும் பதிவு செய்யணும். இந்த பதிவு செய்கிறத இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த சர்வே நம்பர், இந்த தெரு, இந்த லொக்கேஷன், இதில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்னுட்டு அந்தந்த குறிப்பிட்ட சார் பதிவகங்களில் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அங்கே ஆவணங்கள் இருக்கும். ஆவணங்கள் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியும் இருக்காதுங்க. அந்த கன்சர்ன் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அதுக்குரிய ஆவணங்கள் இருக்கும். இப்போது ஒரு 15 ஆண்டுகளில் ஏதாவது பரிமாற்றம் நடந்திருக்கா, டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கா அப்படின்றது எப்படி தெரியும் நமக்கு அப்படின்னா, அந்த வில்லங்க சான்றிதழ் வாங்கினா சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுறோம் இல்லைங்களா, அவங்க இப்போல்லாம் கம்ப்யூட்டர் தானே, கணினி எல்லா இடத்துலையும், அதில் பார்த்து இல்லை அவங்க வச்சிருக்கக்கூடிய பழைய ஆவணங்களில் பார்த்து என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்கு அதை அந்த வில்லங்கத்தில் பதிவு பண்ணி எழுதியோ கம்ப்யூட்டர் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ என்ன அர்த்தம், நீங்கள் ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, உங்கள்கிட்ட நானே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வாங்கி 5 வருஷம் ஆயிடுச்சுங்க, நான் இப்போ வேறு ஒரு என்கம்பரன்ஸும் பண்ணலை, நான் விற்க போகிறேன் அப்படின்னு வாய்மொழியை நீங்கள் நம்பக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த சொத்தினுடைய வில்லங்க சான்றிதழை முதல்ல அப்ளை பண்ணணும். இன்னொன்று குறிப்பாக சொல்ல விரும்புறது, இப்போ நான் என்னுடைய சொத்தை உங்களுக்கு விற்கிறேன்னு வைங்களேன், நான் கொடுக்கக்கூடிய வில்லங்க சான்றிதழ் கூட இருக்கும் உங்ககிட்ட, இருந்தாலும் நீங்களாக ஒன்று அப்ளை பண்ணி வாங்கிறது தான் நல்லது. அது நல்லது. நீங்கள் நம்மளே பண்ணிக்கிறப்ப அதில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ளலாம். அப்போது நான் சொன்னால் 5 வருஷம் வாங்கிட்டாங்க, வாங்கி வச்சுருக்கேன், எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணலைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஈஸி வாங்கி பார்த்தா தெரியும் நான் சொல்கிறது உண்மையா இல்லையா. ஏன், ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு போர்ஷன் நான் விற்றுருக்கலாம். ஒரு போர்ஷன் விற்றா ஒரிஜினல் டாக்குமெண்ட் என்கிட்ட தான் இருக்கும். நான் வந்து ஒரு இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு 3000 சதுரடி வாங்கியிருப்பேன். ஒரு 1000 சதுரடி விற்றுட்டு இப்போ 2000 சதுரடி தான் என்கிட்ட கஸ்டடியில் இருக்கும். என்கிட்ட டாக்குமெண்ட்டில் எவ்வளோ இருக்குங்க, 3000 சதுரடினே இருக்கும். ஆனால் வில்லங்க சர்டிஃபிகேட் வாங்கி பார்த்தா தான் நான் ஏற்கனவே கொஞ்சம் விற்றுட்டேன்றது தெரியும். அப்போ வில்லங்க சான்றிதழுடைய பயன் தெரியுதுங்களா? என்னென்னா, நம்ம வாங்க விரும்பக்கூடிய ஒரு சொத்துல ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்திருக்குதா இல்லையா அப்படின்றது வில்லங்க சான்றிதழை பார்த்தால்தான் தெரியும். வில்லங்க சான்றிதழ் மட்டும் பார்க்காம வாய்மொழியை நம்பி ஒரு சொத்து வாங்கி அதில் ஏதாவது சிக்கல் வந்து வழக்குக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதிமன்றம் கேட்குற முதல் கேள்வி வில்லங்க சான்றிதழ் பார்த்தீங்களா? இல்லைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே கேஸ் க்ளோஸ். அப்போ நம்மளா வில்லங்க சான்றிதழ் வாங்கி டிரான்சாக்ஷன்ஸை பார்த்துக்கிறது நல்லது. சரி, இப்போ ஒரு ஈஸியை நானே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இது இந்த சொத்துக்குரிய ஈஸியா, பக்கத்து சொத்துக்குரிய ஈஸி வில்லங்க இல்லாமல் இருக்கிறத காமிச்சு நான் மறைச்சிடக்கூடாதுல்ல, அதை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, வில்லங்க சான்றிதழில் லொக்கேஷன் ஆஃப் the property இருக்கும். டோர் நம்பர் சரியாக இருக்கா, உங்கள்கிட்ட ஒரு ஈஸி வந்தவுடனே நீங்கள் பார்த்துக்கலாம். டோர் நம்பர் அதுவே இருக்கா, சர்வே நம்பர் சரியாக இருக்கா, பரப்பளவு சரியாக போட்டிருக்காங்களா, 4 எல்லைகள் ஜக்பந்தின்னு எழுதுவாங்க, பவுண்ட்ரிஸ், அது சரியாக இருக்கா, இதை முதல்ல ஈஸி வந்த உடனே அதை தான் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதில் ஏதாவது பரிமாற்றம் நிகழ்ந்திருக்கான்றதை பார்க்கணும். இதில் ஒரு நல்ல தீர்ப்பு ஒன்று கன்சியூமர் கோர்ட்டு கொடுத்தது. இப்போ அந்த சான்றிதழ் கொடுக்குறாங்க பாருங்களேன், அதில் வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கொடுக்குற சான்றிதழில் இதில் ஏதாவது என்ட்ரி விடுபட்டிருக்குமானால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, அவங்களே தான் பார்த்து கொள்ளணும்னு வாசகம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டியை ஒருத்தர் வாங்கினப்ப இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்துடுச்சுங்க. என்ன சிக்கல்னா, ஈஸியை வாங்கி பார்க்குறப்ப என்ட்ரி இல்லை. இப்போ நான் சொன்ன அதே உதாரணம், என் பேரில் சொத்து இருக்குது, நான் விற்க வரேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஈஸி பார்க்குறீங்க, ஆமாம் 5 வருஷத்துக்கு டிரான்சாக்ஷனே இல்லை, நீங்கள் வாங்கிட்டீங்க. வாங்கி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து பார்த்தா நீங்கள் அதை எங்கேயாவது அடமானம் விற்கலாம் விற்கலான்னு போகிறப்ப பார்த்தா நான் இடையிலேயே வேறு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறது தெரிய வருது. அப்போ என்ன பிரச்சனையாச்சு? ஈஸியை பார்த்து நம்பினது. இப்போ நான் ஏமாத்திட்டேன்றது ஒன்று, வில்லங்க சர்டிஃபிகேட்டில் உங்களை மிஸ்லீட் பண்ணிடுச்சு. இப்போ இதுக்கு யார் பொறுப்பு? அவர் என்ன பண்ணார், பாதிக்கப்பட்டவர் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் மேலே கன்சியூமர் கோர்ட்டுக்கு கொண்டு போனார். என்ன சொன்னார், வில்லங்க சான்றிதழ்ன்றது எதுக்கு வாங்குகிறோம்? ஏதாவது டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா, பரிமாற்றம் நடந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு தானே வாங்குகிறோம். ஒரு வில்லங்க சான்றிதழில் ஒரு நடந்த பரிமாற்றம் இல்லாமல் நில் என்கம்பரன்ஸ், எந்த விதமான வில்லங்கமும் இல்லைன்னு சான்றளிக்கிறேன்னு கொடுத்துட்டா என்னை மிஸ்லீட் பண்ணலையா? அப்போ என்னுடைய இழப்பு, அந்த இழப்புக்கு யார் காரணம்? சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் தானே. இப்படி அவர் வந்து கன்சியூமர் கோர்ட்டுக்கு கொண்டு போனார், நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு. நுகர்வோர் நீதிமன்றத்தில் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் வந்து இப்படி வாதிட்டது, நாங்கள் அரசு ஊழியர்கள், எங்களுக்கு வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது, ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் வந்து எங்களுக்கு உரிய வேலைகளை செய்தோம், மிஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு பதில் ஏதோ சொன்னாங்க. ஆனால் ஸ்டேட் கமிஷன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு என்ட்ரி மிஸ் ஆனால் அது சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுடைய தப்புன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, நேஷ்னல் கமிஷன், அதாவது நம்ம கோர்ட் ஹையரார்க்கில் சுப்ரீம் கோர்ட் மாதிரி நுகர்வோர் நீதிமன்றத்தில் தேசிய ஆணையம் உண்டு, நேஷ்னல் கமிஷன், அங்கே அப்பீல் கொண்டு போனாங்க. நேஷ்னல் கமிஷன் தெளிவாக தீர்ப்பு கொடுத்து விட்டது. வில்லங்க சான்றிதழ் ஒன்று கொடுத்து அதில் வந்த ஒரு டிரான்சாக்ஷன் என்ட்ரி இல்லை என்று சொன்னால் தாராளமாக நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு நீங்கள் வழக்கு தொடரலாம், சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தப்பு செய்தது என்றுதான் பொருள் என்று உரிய காம்பன்சேஷன் வழங்க வேண்டும் என்று தேசிய ஆணையம் ஆணை பிறப்பித்தது. அப்போ ஒரு அசையா சொத்து வாங்குவதானால் இந்த இவ்வளவு நேரம் நாம் பார்த்த அந்த வில்லங்கச் சான்றிதழ் என்பதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை வாங்கி சரிபார்த்து கொள்வது மிகவும் அவசியம்.